Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி எட்டாவது அத்தியாயம் தொடர்கிறது. அவர்களுக்கு சந்தேகம் வராத வண்ணம் நடந்து கொள்ளுங்கள். சந்திரமல்லி எங்கிருக்கிறாள் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் நாகை விகாரத்திலேயே சந்திரமல்லியை வைத்திருக்க மாட்டார்கள், இடம் மாற்றுவார்கள். அதுவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சந்திரமல்லி நாகை விகாரத்திலிருந்து ஈழம் போனதாகவும், ஈழத்திலிருந்து திரும்பி வந்து நாகையில் சில காலம் தங்கியதாகவும், நாகையிலிருந்து திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள மலைப்பகுதிகளில் வாழ்ந்ததாகவும், அங்கிருந்து காஞ்சிபுரம் சென்று விட்டதாகவும் அவ்வப்போது தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. தெளிவாகவும் பலமாகவும் கூர்மையாகவும் இருக்கிறாள் என்றும், தன்னை எந்த இடத்திலும் வெளிக்காட்டிக் கொள்ளுவதில்லை என்றும் சொல்லப்பட்டன. சோழ தேசத்து சைவ கோயில்களிலும் வைணவ கோயில்களிலும் திருவிழாக்கள் பலமாக நடக்கின்ற புண்ணியத்தை சந்திரமல்லி கட்டிக்கொண்டாள். அவளே காரணமானாள். ஒரு தேசத்தின் ஒற்றுமைக்கு இம்மாதிரியான திருவிழாக்கள் காரணம் என்பதை பிரம்மராயரும் ராஜேந்திர சோழரும் மற்ற அதிகாரிகளும் நன்றாக புரிந்து கொண்டு இந்த மாதிரி விழாக்களில் தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தினார்கள். நேரடியாய் கலந்து கொண்டார்கள். மக்களோடு கலந்து பேசினார்கள். திருவிழாவிற்காக வரி வசூலிக்கின்ற பொழுதுதான் வேளாண்மையில் உள்ள மாறுபாடும் ஏற்றக்குறைவும் தெரிந்தது. சில பகுதிகளில் அற்புதமாக விவசாயம் நடக்க, சில பகுதிகளில் விவசாயம் தட்டு தடுமாறி இருந்தது. அப்பொழுது வரி விதிப்பு அதற்கு ஏற்ற வண்ணம் இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்திட்டமும் ஏற்பட்டது. விளை நிலங்கள் வைத்திருப்பவர் வெறும் நிலங்கள் என்று சொல்ல அது பற்றியும் கேள்வி எழுந்தது. அப்பொழுது விளைநிலங்கள் என்ன, எவ்வளவு வரி வசூலிக்கலாம், எப்படி வருமானம் வரும் என்று ஒரு பெரிய கேள்வியும் எழுந்து நிலங்களை அளக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஒரு திருவிழாவின் போதுதான் ஏற்பட்டது. விளைநிலங்கள் அளக்கும் பணியை செய்துவிட முடியுமா என்ற கேள்வியும் எழுந்தது. அரசவை கூடி நாள் கணக்கில் விவாதித்ததில் இதை செய்துதான் ஆக வேண்டும் என்ற தெளிவும் ஏற்பட்டது. ஆனால் செய்வதற்கு போர்கள் இடைஞ்சலாக இருக்குமோ என்று யோசித்த போது போரில் ஈடுபடாத இதையே செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமுள்ள ஒரு அதிகாரி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மிக பெரிய குழுவை கொங்கு தேசம் வரை அனுப்பி நிலம் அளந்தார்.
தெற்கே திருசீரபுரம் வரை இந்த அளவு வேலை நடந்தது. இம்மாதிரி புதிய திட்டங்கள் வரும்போது சந்திரமல்லியினுடைய பேச்சு வரும், விசாரணை வரும். இப்பொழுது அந்த சந்திரமல்லியே நேரில் வந்திருப்பது பார்த்து பிரம்மராயர் வியந்தார். பழையாறையில் இருப்பதற்காக வந்திருக்கிறாயா சந்திரமல்லி? பிரம்மராயர் பரிவோடு கேட்டார். இல்லை, என் தந்தை எங்கிருக்கிறாரோ அங்கு இருப்பதற்காக வந்திருக்கிறேன். மறுபடியும் தந்தையோடு சேர வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறதா? உன் தந்தை உன்னை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறாயா? என் தந்தை ஏற்பது பற்றி எனக்கு எந்த கேள்வியும் இல்லை. அவர் ஏற்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் என் தந்தை எந்த இடத்தில் வசிக்கின்றாரோ அந்த இடத்திலிருந்து சற்று தூரத்தில் நான் இருக்க விரும்புகின்றேன். மிகப்பெரிய கோயில் ஒன்றை என் தந்தை கட்டப்போவதாக அறிந்தேன். அது பற்றி பல கனவுகள் எனக்கு ஏற்பட்டன. கனவுகள் என்ன சொல்கின்றன என்று கண்டுபிடிக்க சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கனவுகளை ஆராயும் வகை எனக்கு நன்கு தெரியும். பரதகண்டத்தின் புகழை உலகமெங்கும் பரப்புகின்ற ஒரு அற்புதமான காரியத்தை என் தந்தை தானொருவராக செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இது தடங்கலின்றி நடக்க வேண்டும். இதற்காகவே வந்தேன். ஒரு பௌத்தருடைய உதவி சைவ கோயில் கட்ட தேவையென்று நினைக்கின்றீர்களா அடிகளே என்று நிதானமாக பிரம்மராயர் கேட்டார். அவர் குரலில் கோபமும் கேலியும் இருந்தன. என்ன, ஒரு பௌத்தருடைய உதவி தேவையில்லை என்பது என் கருத்து. பிறகு நீங்கள் சொல்வதின் அர்த்தம் என்ன? நான் இங்கு பௌத்த மத துறவியாக வரவில்லை. என்ன சொல்கிறீர்கள்? நான் புத்த மதத்தில் இல்லை. சைவத்திற்கு மாறிவிட்டீர்களா? சைவத்துக்கும் மாறவில்லை. நான் மதம் கடந்து நிற்கின்றேன் பிரம்மராயரே. நான் வெறும் சந்திரமல்லி, அவ்வளவுதான். மாதேவ அடிகள் அல்ல. ஆனால் காவி உடையில் இருக்கின்றீர்களே. வேறு உடை இல்லை, அதனால் காவி உடையில் இருக்கின்றேன். தலையையும் மழித்திருக்கிறீர்களே. மழித்தாலும் நீட்டினாலும் முக்கியமல்ல, அது பற்றி மறந்திருப்பதே உத்தமம். சந்திரமல்லி, நீ என்ன சொல்கிறாய் என்று எனக்கு புரியவில்லை. இது ஒரு கதை பிரம்மராயரே. சந்திரமல்லி பலியிடப்பட்ட கதை. சோழ சக்கரவர்த்தி புகழோடும் பெருமையோடும் வளர்வது கண்டு பொறாமைப்பட்ட பல்வேறு தரப்பினர் ஒன்று சேர்ந்து புத்த மதத்தினரை தூண்டிவிட்டு அந்த புத்த மதத்தினர் சந்திரமல்லியிடம் வந்து அந்த சந்திரமல்லியின் காதலனை குத்தி கொன்று இந்த காதலன் இறந்து போக உணர்ச்சி வசப்பட்ட ரெண்டுங்கட்டானான இந்த சந்திரமல்லி ஏதும் செய்வாள் என்று புரிந்து கொண்டு அவள் தற்கொலை செய்ய முயற்சிக்க அவளை காப்பாற்றுகின்ற சாக்கில் உள்ளுக்குள் வந்து வைத்தியம் செய்து மெல்ல அவளை குணப்படுத்தி அவள் மூளையையும் சலவை செய்து மாற்றி புத்த மதத்திற்கு இழுத்து போய் சக்கரவர்த்தியின் வலிமையை குறைத்து அவரை மனவேதனைக்கு உள்ளாக்கி அவர் நொறுங்கிவிட மாட்டாரா என்று கனவு கண்டு அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வராதா என்று காத்திருந்து இவை எதுவும் நடைபெறாமல் ஏமாந்த குள்ளநரி கூட்டமாக உட்கார்ந்திருந்த கதை அது. என்ன சொல்கிறாய் சந்திரமல்லி? இது திட்டமிட்ட செயலா? ஆமாம், சிங்களரின் தூண்டுதலால், பாண்டியர்களின் தூண்டுதலால், சேரர்களின் வழிகாட்டலால் சோழ தேசத்தை சேர்ந்த பௌத்த மதத்தினர் செய்த திட்டமிட்ட சதி. அது சந்திரமல்லியை பழிவாங்கிவிட்டது, என்னை பலி கொண்டு விட்டது. என்ன அயோக்கியத்தனம்! யார் இதற்கு மூல காரணம்? ஒருவரா இருவரா? சோழ தேசம் உயர்ந்ததால் ஒரு தனி மனிதன் உற்சாகமாக மேலே வந்தால் அவரை சுற்றி பல்வேறு எதிரிகள் முளைப்பார்கள். அவனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்றாக திரள்வார்கள். அவனை எப்படி வீழ்த்துவது என்று பல்வேறு விதமாக யோசிப்பார்கள். அதில் ஒரு விதம் இது. இன்னொரு விதம் எது? கீழே சாளுக்கியமும் மேலே சாளுக்கியமும் பிளவுபட்டிருக்கிறது. அது தாயாதி சண்டை. அவர்கள் இருவரும் ஒன்றாகிவிட்டால் சோழ தேசத்தை பூண்டோடு நசுக்கிவிடலாம் என்று திட்டம். இதை யார் செய்கிறார்கள்? சேரர்கள் செய்கிறார்கள். சேர தேசத்தில் உள்ள காந்தலூர் சாலை கடிகையில் உள்ள அந்தணர்கள் செய்கின்றார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாய் மேலே சாளுக்கியம் போய் மேலே சாளுக்கியத்தில் இருந்து கீழே சாளுக்கியத்திற்கு இரத்த சம்பந்தமாக திருமணமும் மற்ற உறவுகளும் ஏற்படுத்த முயல்கின்றார்கள். உனக்கு இது எப்படி தெரிந்தது? நாகை புத்த விகாரத்திற்கு எனக்கு வைத்தியம் செய்து அழைத்து போன துறவி சொன்னார். எப்பொழுது? மரணப்படுக்கையில் இருக்கும்போது அருகே அழைத்து, இதுதான் உன் கதை, இதை நிறைவேற்றியவன் நான். உண்மையில் உன் காதலன் சுகவனை கொன்றது ராஜேந்திரன் இல்லை, அவர்கள் சிங்களர்கள். சிங்கள புத்த குருமார்கள் யோசனையின்படி நடந்த சதித்திட்டம் இது. பாண்டியர்கள் இதற்கு நல்ல ஆதரவு தெரிவித்தார்கள். சிங்களர்களை தோண்டி வழியாக உள்ளே அழைத்து வந்தார்கள். நன்கு தமிழ் பேச பழகி பிறகு நாகை விகாரத்தில் கூலி வேலைக்கு அமர்த்தினார்கள். அப்படி செய்யுங்கள் என்று சேரர்கள் தான் சிங்களர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்.
சோழ மன்னன் தன் மகள் மீது மிகப்பெரிய பாசம் வைத்திருக்கிறவன். அவனுடைய மனோரீதியான வலுவை உடைத்தால் அதனால் அவன் தேசத்தை உடைத்துவிட முடியும் என்று சொன்னவர்கள். நாகை புத்தவிகார இதில் ஈடுபட என்ன காரணம்? சோழ மன்னன் சைவ மதத்தை மிக பிரம்மாண்டமான முறையில் ஆதரித்து வளர்த்து வருகின்றான். சோழ தேசம் சைவ மதத்தின் பார்ப்பட்டு ஒன்றாகி இறுகி இருக்கிறது. வைணவத்தின் மீது துவேஷம் கொள்ளாமல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, குந்தவை தேவியார் பாண்டியர்களையும் அரவணைத்து சிவாலயங்களுக்கு வேண்டுமென்று பொருளுதவி செய்து கொண்டிருக்கின்றார். பௌத்தர்கள் மட்டும் தனித்து விடப்பட்டு இருக்கிறார்கள். அதிகம் ஆதரிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். பௌத்த மதம் பரவ வேண்டும். மதத்தின் பார்ப்பட்டு இறுகிய சோழ தேசம் உடைபட வேண்டும். சைவ மதத்தின் குறைகளை பெரிதுபடுத்த பௌத்தர்களால் தான் முடியும். அந்தணர்களின் ஆளுமை அதிகம் இருப்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். அந்தணர்களுக்கும் அந்தணர்கள் அல்லாதவர்களுக்கும் உள்ள வேற்றுமைகளை பெரிதுபடுத்தி காட்ட வேண்டும். அந்தணர்களை எதிர்த்தால் சைவ சமய மதங்கள் சிதறி போகும். எனவே அந்தணர்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்துகின்ற செயலையும் செய்ய வேண்டும் என்று அதற்கு சரியாக ஆளை அனுப்பினார்கள். அடப்பாவிகளா! பிரம்மராயர் பதறினார். இதெல்லாம் எங்கே திட்டமிடப்பட்டன? திட்டமிடப்பட்டது தெற்கு ஈழத்தில். செயலாற்றக்கூடியவர்கள் குழுமியது நாகை புத்தவிகாரத்தில். சோழ தேசத்திற்கு எதிராக பல்வேறு விதமான வேலைகள் அங்கு நடைபெற்றன. நிபந்தம் வாங்கினார்களே. ஆமாம், அதை உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தி கொண்டார்கள். சுமூகமாக வாழ அவர்களுக்கு விருப்பமில்லையா? அப்படி சொல்ல இயலாது. நாகை புத்த விகாரத்தில் உள்ள சில புத்த துறவிகளுக்கு இந்த அரசியல் அணுகுமுறை பிடிக்கவில்லை. இந்த சூழ்ச்சிகளில் விருப்பமில்லை. ஆனாலும் சிங்கள புத்த விகாரத்தில் இருந்து வரும் பிட்சுக்களுடைய கட்டளைகளை மீற முடியவில்லை. மீறினால் என்ன ஆகியிருக்கும்? பிரம்மராயர் கேள்வி கேட்டார். நாகை புத்த விகாரம் அமைதியே கூட கெடுக்கப்பட்டு இருக்கும். உன்னை அழைத்து போன துறவி உன்னிடம் சொல்ல காரணம் என்ன? அவர் ஒரு நல்ல துறவி, சரியான புத்த மதவாதி. இப்படி ஒரு அரசியல் பண்ண வேண்டியது அவசியம்தானா என்று அடிக்கடி எதிர்த்து குரல் எழுப்பியவர் அவர்.
அப்படி எழுதியதற்காக சில முறை அவர் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறார். அவர் அடிப்படையில் தமிழர், வேளாளர், பிறப்பால் சைவர், புத்த மதத்தில் ஈடுபாடு கொண்டு பௌத்தராக மாறியவர். அவரை புத்த மத துரோகி என்கின்ற கல்லை மூன்று நாட்கள் சுமக்க சொன்னார்கள். அவர் சுமந்தும் இருந்தார். மரணப்படுக்கையில் காஞ்சிபுரத்தில் அவருக்கு நான் வைத்தியம் செய்தபோது என்னுடைய பணிவிடைகள் பார்த்து மனம் நெகிழ்ந்த போது, நான் இறக்கப் போகிறேன், என்னால் இதை ஒளித்து வைத்து கொள்ள முடியவில்லை, இதோ இதுதான் உன் வாழ்க்கை என்று விரிவாக சொன்னார். இது எப்போது நடந்தது? போன மாதம். ஏன் உடனடியாக தெரிவிக்கவில்லை? எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இது மொத்தமும் உள்வாங்கி நான் யோசனை செய்ய இத்தனை காலம் பிடித்தது. எந்த பாவமும் அறியாத சுகவனை என் வாழ்க்கை பலி கொண்டு விட்டது. அந்த அப்பாவி இறந்ததற்கு நானும் காரணமாகிவிட்டேன். அது என்னை உறுத்தியது. மிகப்பெரிய பாவம் என்று தோன்றியது. எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பாவம் என்னுடைய தந்தையை நான் கதறடித்திருக்கிறேன். என் தமையனை சந்தேகப்பட்டு நான் இழிவாக பேசியிருக்கிறேன். அவரை துடிக்க வைத்திருக்கிறேன். என் தாயின் வயிற்றெரிச்சலையும் கொட்டி கொண்டிருக்கிறேன். என் சிற்றன்னையின் வேதனைக்கு காரணமாக இருக்கிறேன். சோழ தேசம் மக்கள் திகைத்து போய் நிற்கின்ற பெரும் பாவத்தை செய்திருக்கிறேன். இதற்கு நான் பரிகாரம் செய்ய வேண்டும். இந்த பாவத்திற்கான கழுவாயை தேட வேண்டும். எனவே புத்த மதம் என்ற விஷயத்தை தொடர்ந்து பொய்யர்கள் எங்கும் உண்டு என்பதை புரிந்து கொண்டு, நல்லவர்கள் எங்கும் உண்டு என்பதை புரிந்து கொண்டு மறுபடியும் பழையாறை வந்திருக்கிறேன். இவர்களெல்லாம் யார்? என்னை போல பல்வேறு விதமாக இந்த விகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களும் புத்த மதத்தை துறந்து பாண்டிய தேசம் போகிறார்கள். எனக்கு வழித்துணையாக வந்தார்கள். அவர்களை விடுவித்து விடலாமா? என்ன, கைது செய்திருக்கிறீர்களா? ஒரு அறையில் உட்கார வைத்திருக்கிறேன். எனக்கு ஒரு சந்தேகம், அதனால் காவலும் வைத்திருக்கிறேன். வேண்டாம், அவர்கள் ஒரு பாவமும் அறியாதவர்கள். அதே சமயம் உங்கள் கவனமும் தவறவில்லை.
இந்த காவலோடு நீங்கள் பாண்டிய தேசத்திற்கு அனுப்பிவிடலாம். அவர்களை அனுப்பிவிடலாம். நீ என்ன செய்வதாக உத்தேசம் சந்திரமல்லி? என் தந்தையை பார்க்க வேண்டும். அவர் காலில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்க வேண்டும். என் தமையனை பார்க்க வேண்டும். நான் செய்தது பிசகு, என் முடிவுகள் தவறு என்று அவரிடம் கைகூப்பி இறைஞ்ச வேண்டும். அவரை வேதனைப்படுத்தியதற்காக வருத்தப்பட வேண்டும். பட்ட மகிஷியை, என் தாயை, பஞ்சவன் மாதேவியை, மற்ற அரசியர்களை சந்தித்து திரும்பி வந்துவிட்டதை கூற வேண்டும். சோழ மக்களுக்கு என் வருகை அறிவிக்கப்பட வேண்டும். எந்த இடத்தில் சக்கரவர்த்தியார் கோயில் கட்டுகிறாரோ? கோயில் கட்டுவது உன் தந்தை சந்திரமல்லி. இல்லை, அவர் என்னை மகளே என்று ஏற்காமல் அவரை நான் தந்தை என்று அழைப்பதில் எந்த புண்ணியமும் இல்லை. அவர் என்னை மகளாக ஏற்றால்தான் நான் அவரை தந்தை என்று அழைக்க முடியும். மற்றபடி நான் சோழ தேசத்து பிரஜை, அவர் எனக்கு சக்கரவர்த்தி. சக்கரவர்த்திக்கு ஆதரவாக நான் விலகி நின்று கோயில் கட்டுகின்ற இடத்திலிருந்து என்னுடைய மனோபலத்தின் மூலம் அவருக்கு பாதுகாப்பு அளிப்பேன். மீண்டும் நாளை நூற்றி இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.